இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
The Chennai Silks in Wow Summer Sale. Let the celebrations begin.
குவி, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
இப்போதைக்கு கல்யாணம் பண்ற ஐடியா இல்ல, ஆனா ஃபியூச்சருக்காக என்னோட கருமுட்டையை நான் சேமிச்சு வச்சிருக்கேன் அப்படின்னு Dhanush படத்துல நடிச்ச ஒரு நடிகை ஒருத்தவங்க சொல்லியிருக்கிறாங்க. மருத்துவ விஞ்ஞானம் அபரிமிதமா முன்னேறிட்டு வரக்கூடிய இந்த காலகட்டத்துல ஆராய்ச்சியாளர்களும் சரி டாக்டர்களும் சரி ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தீர்வு காணக்கூடிய முயற்சிகள்ல ஈடுபட்டுட்டு வராங்க. அந்த வகையில குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு வரப்பிரசாதமா வந்திருக்கிறது தான் கருமுட்டையை சேமிச்சு வைக்கிறது. இந்த ஒரு விஷயத்த Dhanush ஓட பட்டாசு திரைப்படத்தில் நடிச்ச நடிகை தான் செஞ்சிருக்கிறாங்க. நடிகை mehreen pirzada ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருஷம் தெலுங்கு படமான கிருஷ்ணகாடி வீர பிரேம கதா அப்படின்ற அந்த படத்து மூலமா சினிமாவுல அறிமுகமானாங்க. இந்த படத்துல நானிக்கு ஜோடியா மகாலட்சுமி அப்படின்ற அந்த கேரக்டர்ல வந்து நடிச்சிருந்திருப்பாங்க. இந்த படம் பாக்ஸ் ஆபீஸ்ல பயங்கரமா ஹிட் அடிச்சிச்சு. அதுக்கப்புறமா ஹிந்தி, தெலுங்கு இந்த திரைப்படங்கள்ல நடிச்சிட்டு வந்த இவங்க தமிழ்ல நெஞ்சில் துணிவிருந்தால் அப்படின்ற அந்த படத்துல சந்தீப் கிஷானுக்கு ஜோடியா வந்து நடிச்சிருந்தாங்க. இந்த படத்தை சுசீந்திரன் அவங்க தான் இயக்கியிருந்தாங்க. பட் இந்த படம் எதிர்பார்த்த அளவுல போகல. இதை தொடர்ந்து Dhanush அவர்கள் நடிச்ச பட்டாசு திரைப்படத்துல அவங்களுக்கு ஜோடியா நடிச்சிருந்திருப்பாங்க. இந்த படம் பயங்கரமா போனனால இந்த படத்து மூலமா தமிழ் ரசிகர்களுக்கு இவங்க பரிச்சயமானாங்க. இப்போ ரீசெண்டா இவங்க கொடுத்திருக்கக்கூடிய ஒரு பிரத்யேக பேட்டியில தன்னோட கருமுட்டையை நான் வந்து சேமிச்சு வச்சதா வந்து சொல்லியிருக்கிறாங்க. சோ அந்த பேட்டியில இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் எப்ப திருமணம் பண்ணிக்கிடுவேன் அப்படின்னு எனக்கு தெரியல, இப்ப கூட எனக்கு கல்யாணம் பண்றதுக்கான ஒரு ஐடியாவும் இல்லை, ஆனா ஃபியூச்சர்ல நான் ஒருவேளை கல்யாணம் பண்ணா அந்த சமயத்துல என்னோட உடம்பு வந்து குழந்தை பெறுறதுக்கு வந்து ஒத்துழைக்குமா அப்படின்னு தெரியல. ஸோ அதனால ஃபியூச்சருக்காக என்னோட கருமுட்டையை நான் வந்து இப்பவே சேமிச்சு வச்சிருக்கேன் அப்படின்றத வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து என்னோட தனிப்பட்ட முடிவு தான். குழந்தை பிறப்பை வந்து தள்ளி போட நினைக்கக்கூடிய பெண்களுக்கு கண்டிப்பா இது ஒரு விழிப்புணர்வா இருக்கும் அப்படின்னு வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க. வயது கடந்து லேட்டா கல்யாணம் பண்ணக்கூடிய பெண்களுக்கும் சரி, குழந்தைய வந்து நம்ம லேட்டா வந்து பெத்துக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய பெண்களுக்கும் இது கண்டிப்பா உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட வீடியோக்கு கீழே வந்து கமெண்ட்ஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. மருத்துவ வளர்ச்சியில இந்த ஒரு விஷயம் மிகப்பெரிய ஒரு சாதனையா பார்க்கப்படுது. இந்த கருமுட்டையை சேமிச்சு வைக்கிறத பத்தி உங்களோட கருத்து என்ன? மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
The Chennai Silks in Wow Summer Sale. Let the celebrations begin.
குவி, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.